அன்பார்ந்த மீனராசி நேயர்களுக்கு நமஸ்காரம். மீனராசிக்கான 2021ஆம் ஆண்டின் புத்தாண்டு பலன்கள். லாபஸ்தானத்தில் குருவும் சனியும் அமர்ந்து, முயற்சி ஸ்தானத்தில் ராகுவும் யோகஸ்தானத்தில் கேதுவும் அமர்ந்து 2021ஆம் வருடம் மீனராசிக்கு மிக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. தொட்ட காரியங்களில் வெற்றி, எடுத்த காரியங்களில் அனுகூலம், எதிர்பாராத அதிர்ஷ்டம், தனவரவு, கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் சிறப்புகள், திருமண சமாச்சாரங்கள், புத்திரபாக்கிய சமாச்சாரங்கள், திருப்தியான விஷயங்களை பார்க்க முடியும். உங்களுடைய ஆசைகள், கனவுகள், லட்சியங்கள் நிறைவேறக்கூடிய காலகட்டமாக இந்த 2021 இருக்கும். மீனராசிக்காரங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருந்து வந்ததே காரியத்தடை தான். அந்த 2-3 வருஷமாகவே எதையும் செய்ய முடியலை, செஞ்சது எல்லாமே நஷ்டம், இல்லைன்னா தோல்வி. நினச்ச விஷயத்த நினச்ச மாதிரி செய்ய முடியறதில்ல. மீறி செஞ்சாலும் அது ஏதோ ஒரு விதத்தில் குற்றம் குறையை சொல்கிற அளவுக்கு, மற்றவங்களை கஷ்டப்படுத்துகிற அளவுக்கு, இல்லை நீங்கள் சங்கடப்படுற அளவுக்கு தான் விஷயங்கள் காரியங்கள் எல்லாமே அமைஞ்சு வந்தது. அப்பா அம்மா வழியில், கூட பிறந்தவங்க வழியில், குழந்தைங்க வழியில், இப்படி குடும்ப உறவுகளுக்குள்ள நிறைய சங்கடங்களை பார்த்து வந்திருப்பாங்க. குடும்பம் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் ஜீவனத்துக்காக நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களும் தான் மீனராசிக்காரங்களுக்கு மெயினாக பிரச்சனையாக இருந்தது. இப்போ அந்த பிரச்சனைகள் அனைத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது. ஏன்னா அந்த 2021ஆம் ஆண்டு சிறப்பான ராசிகளின் பட்டியலில் மீனராசியும் ஒன்று. ஏன்னா எல்லா கிரகங்களுமே மீனராசிக்கு ரொம்பவும் சப்போர்ட்டிவாக தான் அமைஞ்சிருக்கு. ஆனால் இந்த 2021 மீனராசிக்காரர்கள் நினைத்த விஷயத்தை நினைத்த காரியத்தை செய்ய முடியும். அதில் காரிய வெற்றியும் அடைய முடியும். இதில் குறிப்பாக சில விஷயங்களை சொல்லணும் அப்படின்னா, மாணவர்களுக்கு இந்த 2021 மிக மிக அற்புதமாக இருக்க போகுது. படிக்கிற விஷயங்களில் மாணவர்கள் கொஞ்சம் சிரமத்தை காட்ட தான் செய்வாங்க, கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்காது. இருந்தாலும் காரிய அனுகூலம் முழுமையாக இருக்கிறதுனால படிப்பு விஷயங்கள் மாணவர்களுக்கு ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கு. திருமண சமாச்சாரங்கள், காதல் சமாச்சாரங்கள், கணவன் மனைவி உறவுகள் ரொம்ப அற்புதமாக இருக்கும். குறிப்பாக இந்த விஷயங்களை தடைப்பட்ட காரியங்கள் நிறைவேறும். வயதாகியும் வரன் அமையலையேன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு வரன்கள் தானாக வந்தும் அமையக்கூடிய விதத்தில் கிரகங்களுடைய அமைப்பு இருக்குது. பொதுவாகவே லாபஸ்தானத்தில் கிரகங்கள் இருந்தாலே தொட்ட காரியங்கள் வெற்றி தான். அதுலேயும் இந்த குருவும் சனியும் வருட கிரகங்கள்னு சொல்லுவாங்க. வருடம் முழுவதும் அந்த லாபஸ்தானத்தை ஆக்டிவேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதனால் மீனராசிக்காரங்களுக்கு ஆசைப்பட்ட விஷயங்கள் தடையில்லாமல் காரியம் நடக்கும். அதனால் 2021 கொஞ்சம் சரியாக பிளான் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறதுல கொஞ்சம் கரெக்டாக இருங்க. இந்த மாதிரியான காலகட்டம் எல்லாமே ஒரு வரம் மாதிரி. அதனால் கொஞ்சம் சரியாக பிளான் பண்ணி செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பான விஷயங்களை கண்டிப்பாக பார்க்க முடியும். சேமிப்புகளை அதிகப்படுத்த முடியும். அந்தஸ்தான மதிப்பு மரியாதை மிக்க வாழ்க்கையை பெற முடியும். பொதுவாகவே கால நேரம் நல்லா இருக்கும்போது தான் மனுஷங்க சுறுசுறுப்பாக செயல்பட ஆரம்பிக்கணும். அதான் நேரம் நல்லா இருக்குல்ல, அதுவே எனக்கு வரட்டும் அப்படின்னு கிண்டல் பேசிகிட்டு இருந்தோம்னா எதுவும் நடக்காது. நல்ல நேர காலங்களில் நீங்கள் கஷ்டப்படும் பொழுது, நீங்கள் முயற்சி செய்யும் பொழுது அதற்குண்டான முழு பலன்களையும் பார்க்க முடியும். அதைத்தான் ஜோதிடம் சொல்லுது.
அதனால் மீன ராசிக்காரங்க இந்த 2021 சரியாக உபயோகப்படுத்தணும். எந்த அளவுக்கு நீங்கள் சரியாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு லாபத்தை பார்க்கலாம். தவிர ராசிக்கு 3, 5, 7ஆம் இடத்துல குருவுடைய பார்வையும் இருக்கிறதுனால பூர்வீக சமாச்சாரங்கள், குழந்தை சமாச்சாரங்கள், உடன்பிறப்புக்கள், சகோதர சகோதரிகள், பொது வாழ்க்கை, பொது விஷயம், கணவன் மனைவி உறவுகள், காதல் சமாச்சாரங்கள், பூர்வீக சொத்துக்கள், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், இது எல்லாத்துலேயுமே நல்ல பலன்களை எதிர்பார்க்க முடியும். மீன ராசிக்காரங்க கொஞ்சம் இந்த விஷயங்களுக்காக முயற்சிகளை மட்டும் கொடுங்க. மற்றவங்க மத்தியில் ஒரு சிறப்பான மனிதர்களாக இருக்கிற வகையில் இந்த 2021ஆம் ஆண்டு உங்களுக்கு அமைந்து வரும். நமஸ்காரம்.